ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு சர்ப்ரைஸான விஷயங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோங்க. நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் வந்து ராசி பலன்களை வெளியிட்டு வருகிறோம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கு. எப்படின்னா, நீங்கள் உங்கள் தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய வீடியோக்களுடைய அப்டேட்டை சுட சுட பெறுவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கிக் கொள்ள முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டனை அழுத்தி விடுங்க. சரி வாங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 4ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது விருச்சிகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் காலை 9:41 வரை ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் அதன் பிறகு ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வந்துறதுனால காலை முதல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுங்க. எனவே முக்கியமான சில வேலைகள் ஏதாவது முடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா முக்கியமான பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு காலை 9:41 முன்னாடி உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு. அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த மாதிரியான கிரகமைப்பு காரணமாக இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இன்றைய தினம் நீங்கள் உங்களது காரியங்களில் வெற்றிகள் பெறணும் அப்படின்னா முக்கியமான சில விஷயங்களை கவனிச்சாகணுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களது காரியங்களை கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். மேலும் பணம் விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்க. பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல யாருக்கிட்டையும் வந்து நீங்க ஏமாந்துடக்கூடாது. இன்னைக்கு உங்களை ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் காத்திருப்பாங்க. அதனால கொஞ்சம் விழிப்புணர்வுடன் இருந்து உங்க பணத்தை வந்து ஒரு ரூபானாலும் பத்திரமாக நீங்கள் பராமரிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டும் நீங்க பண்றதுல கொஞ்சம் யோசித்து தாங்க செயல்படணும். ஏன்னா நஷ்டமாகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு உருவாகும். கொஞ்சம் கவனமாக பணத்தை ஹேண்டில் பண்ணுங்க. உங்க பணத்தை நீங்க தான் ஹேண்டில் பண்ணணும். கொடுக்க வேண்டிய கடன்கள்லாம் கொடுக்கணும் அப்படின்னாலும் சரி, அல்லது புதிதாக கடன் வாங்குறதுனாலும் சரி, அவசரப்பட்டு எந்த முடிவும் இன்னைக்கு எடுக்கக்கூடாதுங்க. இந்த தினம் பண விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. ரெண்டாவதா பார்த்தீங்க அப்படின்னா, உங்க காரியங்கள்ல நீங்க கூடுதல் கவனம் செலுத்தி ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. தேவையில்லாத சிந்தனைகள்லாம் மனதில் வந்து வைத்துக் கொள்ளக்கூடாது. திடீர் செலவுகளை சமாளிக்கிறதுக்கு நீங்க மற்றவங்கிட்ட கைவாந்து வாங்கக்கூடிய சூழல் உருவாகாம நீங்க பட்ஜெட் போட்டு செலவு பண்ண வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க.
ஜாமீன் கையெழுத்து போடுறதெல்லாம் இன்னைக்கு செய்ய வேண்டாம். நீங்கள் ஈஸியாக முடிஞ்சிடும் அப்படின்னு எதிர்பார்த்த சில காரியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்தபடி சீக்கிரமாக முடியாதுங்க. கொஞ்சம் இழுபறியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகலாம். அதனால நீங்கள் இன்றைய தினம் திட்டமிட்டு செயல்படுவதற்கு நீங்கள் பிளான் ஏ பி என்று ரெண்டு பிளானை வச்சு செயல்படுறது நல்லதுங்க. இன்றைய தினம் திடீர்னு சில அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்கள் காரியங்களுக்கான திட்டமிடல் ரொம்ப ரொம்ப அவசியங்க. நல்ல வாய்ப்புகள் எதிர்பாராத வகையில் சில வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைத்தாலும் அது எல்லாத்தையும் உங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்தி நீங்கள் ஏற்றுக்கொள்வது நல்லதுங்க. புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. இன்னைக்கு வழக்கமான வேலைகளை மட்டும் செய்து கொண்டு நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு உங்களை நம்பி சில கூடுதலான பொறுப்புகள் தருவாங்க. அந்த பொறுப்புகளை நீங்கள் கண்ணும் கருத்துமாக கவனமுடன் செய்து முடித்து உங்கள் வேலைகளை நீங்களே வந்து ரீசெக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா சப்மிட் பண்ணுறது நல்லதுங்க. உங்கள் வேலையில் என்னென்ன தவறு இருக்குதுன்னு நீங்களே ஒரு தடவை சரிபார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றவங்க பேச்சுக்களை நீங்கள் கேட்கும்போது கொஞ்சம் பொறுமையாக நிதானத்துடன் காது கொடுத்து கேட்க வேண்டியது அவசியங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் அவசர கதியிலேயோ அல்லது அலட்சியமாகவோ நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா அந்த கருத்துக்கள் முழுமையாக உங்களை வந்து அடையாது. அதனால உங்களுடைய வேலைகளும் பாதிக்கப்படும். தேவையில்லாத வேலைகளை நீங்கள் செய்யக்கூடிய சூழல் உருவாகிடுங்க. அதனால நீங்கள் மற்றவங்க பேச்சுக்களை கேட்கும்போது பொறுமையாக நீங்கள் வந்து உங்கள் டவுட்லாம் அவ்வப்போது கிளியர் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. உங்கள் கருத்துக்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை மற்றும் அந்த மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடிய அந்த கருத்துக்கள் என்ன, என்ன வேலைகளை சொல்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் காது கொடுத்து கேட்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. பதட்டம் இல்லாமல் செயல்படுங்க. இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக அமையும். உங்களது பயணங்களின் போது உங்களது முக்கியமான உடைமைகளை நீங்கள் மறந்து விடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கிறது நல்லதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களை மனக்குறந்த காதலருடன் இன்றைய தினம் நல்ல உற்சாகமான ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. ஆனால் அதை நீங்களே கெடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. உங்களது பேச்சிலும் உங்கள் நடத்தையிலையும் கண்டிப்பாக டீசெண்டாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. ஸ்போர்ட்ஸில் குழந்தைகள் கூட நீங்கள் விளையாடுறது ரொம்ப நல்லது தான். ஸ்போர்ட்ஸில் ஈடுபடுறதும் நல்லது, குழந்தைகள் கூட விளையாடுறது நல்லது தாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் பழங்கால பொருட்கள் ஏதாவது நீங்கள் வந்து முதலீடு செய்யணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதில் முதலீடு செய்யலாம். ஆனால் உங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்தி நீங்கள் வந்து சிறப்பான அந்த முதலீடுகள் குறித்த நல்ல ஒரு ஆழமான அறிவை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் வந்து முதலீடு செய்வது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களது பக்கத்து வீட்டுக்காரர் மற்றும் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் என நெருக்கமானவர்களுடன் சின்ன சின்ன வாய் தகராறுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களது நிதானம் கெட்டுவிடுங்க. அதனால தகராறு யாரு கூடயும் இன்னைக்கு ஏற்படுத்துவதை நீங்கள் தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன்னா நீங்கள் ஒத்துழைத்தாதான் மற்றவங்க உங்க கூட தகராறு பண்ண முடியுங்கிறத மறந்துடாதீங்க. நல்ல உறவு பராமரிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அல்லது பொறுமையாக அமைதியாக இருந்தது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்கள் கடமை உணர்வு என்னங்கிறத நீங்கள் உணர்ந்து கொண்டு செயல்பட வேண்டியது அவசியம். அது காதல் வாழ்க்கைக்கும் பொருந்தும், உங்கள் குடும்ப வாழ்க்கைக்கும் பொருந்துங்க. உங்கள் கடமைகளை கண்ணும் கருத்துமாக முடித்துவிட்டு நீங்கள் இன்றைய தினம் நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் சட்ட ரீதியான சில ஆலோசனைகளை பெறுவதற்கு நீங்கள் வழக்கறிஞர்களை தாராளமாக சந்திக்கலாம். அதுக்கு நல்ல ஒரு நாளாக அமையுதுங்க. திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் அன்பான ஒரு நல்ல அரவணைப்பை நீங்கள் கண்டிப்பாக கிடைக்கப் பெறுவீங்க. ஆனால் நீங்கள் பேசும்போதும் பழகும் போதும் வார்த்தைகளில் நீங்கள் கொஞ்சம் கடுமையான சொற்களை பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லதுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் 6 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்தபடி சில காரியங்களை வந்து முடியாம கொஞ்சம் இழுபறியாக மாறக்கூடிய வாய்ப்பில் இருக்கும்போது பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள். எதிர்பார்ப்பு உங்களுக்கு நிறைவேறக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் இன்னைக்கு வந்து சேரும். மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. ஆனால் நிதானத்துடன் நீங்கள் இன்றைய தினம் காரியங்களை ஃபோக்கஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. கடமை உணர்வுகளை கரெக்டாக முடிங்க. அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் மற்றவங்க கூட பேசும்போது கொஞ்சம் பொறுமையாக பேசுறது ரொம்ப அவசியங்க. வார்த்தைகளை கனிவு வேண்டும். அவசரப்பட்டு தகாத வார்த்தைகளை பேசிடாதீங்க. பதற்றம் இல்லாமல் நிதானித்து சிந்தித்து செயல்பட்டால் இன்றைய தினம் வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு மனதில் தேவையில்லாத பல சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு குப்பை மாதிரி ஒட்டிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் குழப்பங்கள் அதிகம் இருக்கலாம். எனவே எந்த காரியங்களில் ஈடுபடுறீங்களோ அந்த காரியங்கள் குறித்த சிந்தனைகளை மட்டும் மனசை வச்சு செயல்படுறது நல்லதுங்க. தன்னம்பிக்கை கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. அது நீங்கள் மனதில் உறுதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால்தான் உங்களுக்கான நல்ல வெற்றிக்கான வாய்ப்புகள் உருவாகுங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. பயணங்களின் போது தேவையான ஆவணங்களை கவனமாக எடுத்துக்கிறது நல்லது.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.